Hi friends, வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. எல்லோரும் ஆரோக்கியமாக சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்றைக்கி காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. Welcome back to Ponnisankar lifestyle. அழகாக சமைச்சு அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த 3 Minutes vlogல 2 ரெசிபிஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். எல்லாருமே பண்ணுற மாதிரியே தான் சிம்பிள். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலையெல்லாம் தாளித்து விட்டுட்டு வெங்காயமும் தாளித்து விட்டுட்டு அது கூடவே வந்து நம்ம உப்பு பெருங்காயத்தூளும் கூடவே சேர்த்து நல்லா வதக்கிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச பீட்ரூட்டையும் சேர்த்துட்டு கடைசியாக நான் வந்து தேங்காய்க்கு பதிலாக வறுத்த நிலக்கடலையை பவுட்ரு பண்ணி நல்லா ஒரு மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிட்டு அதை சேர்த்துக்க போகிறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்காக நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி இந்த டைம் இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட வந்து இது ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து மாங்காய் பச்சடி. எல்லார் வீட்லேயுமே வந்து நம்ம தமிழ் புத்தாண்டு அப்படின்னா வெல்லம் எல்லாமே சேர்த்து வேப்பம்பூ போட்டு, வேப்பம்பூ கொஞ்சம் துளியோண்டு சேர்ப்பாங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது, துளியோண்டு சேர்த்து மாங்காய் பச்சடி எல்லார் வீட்லேயுமே நம்ம செய்வோம் தமிழ் புத்தாண்டுக்கு. அந்த மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ நான் இது கூட உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் லாஸ்ட் இயர் நான் வந்து செலிப்ரேட் பண்ண தமிழ் புத்தாண்டோட கிளிப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்காக மாங்காய், கிளிமுக்கு மாங்காய்ன்னு சொல்லுவாங்க, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மாங்காயை தோல் சீவிட்டு நம்ம வந்து நல்லா கேரட் துருவுற மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கணும். அது கூடவே வந்து நம்ம வெல்லம் போட்டு பண்ணுறப்ப தான் வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். வெள்ளை சக்கரை பண்ணுறதை விட, வெள்ளை சக்கரை ஆட் பண்ணுறதை விட வெல்லம் அப்படி இல்லைன்னா கருப்பட்டியெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணால் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாங்காய் பச்சடி. உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அதுதான் வந்து வேப்பம்பூ. நான் அழகாக ரெண்டே ரெண்டு இனுக்கு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு மாங்காயை போட்டு கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் போட்டு அதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த மாங்காய் கூடவே தேங்காய் துருவல், வெல்லம், துளியோண்டு மஞ்சள், அதுக்கப்புறமா வந்து கடைசியாக நம்ம எல்லாம் வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக தாளிப்புள்ள வேப்பம்பூ எல்லாமே சேர்த்து தாளித்து எடுத்தோன்னா சூப்பராக டேஸ்ட்டாக மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பற்றின டீட்டெயில்டு லிங்க் வந்து நீங்கள் சேனலில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். இல்லை நான் வந்து கம்யூனிட்டி டேப்லேயும் தர்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் பொன்னிசங்கர் லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இனிய தருணத்தில் சந்திப்போம். Thank you so much friends. Bye.